பூட்டானின் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். இந்தியாவில் 2 நாள் அரசுமுறை பயணமாக புதுதில்லி வந்துள்ள பூட்டான் மன்னர் மற்றும் அவரது மனைவியும் அந்நாட்டு பட்டத்து ராணியுமான ஜெட்சன் பேமா வாங்சுக் ஆகியோருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் அதிகாரிகள் அவர்களை வரவேற்றனர். பின்னர் பூட்டான் மன்னர் பிரதமர் நரேந்திர மோடியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள கலைப்பொருட்களின் சிறப்பு குறித்து பிரதமர் பூட்டான் மன்னருக்கு எடுத்துரைத்தார். மயில் சின்னம் அருகே இரு தலைவர்களும் கூட்டாக புகைப்படமும் எடுத்துக் கொண்டனர். இந்த சந்திப்பின் போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி கடந்த மார்ச் மாதம் தாம் பூட்டான் சென்றபோது தமக்கு அளிக்கப்பட்ட சிறப்பான வரவேற்பை நினைவு கூர்ந்தார். இந்தியா பூட்டான் இடையேயான நட்புறவை வலுப்படுத்துவதுடன் பூட்டானின் பொருளாதார வளர்ச்சிக்கும் இந்தியா உறுதுணையாக இருக்கும் என பிரதமர் குறிப்பிட்டார். பூட்டானின் 13வது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் இந்தியாவின் உதவி இரட்டிப்பாகும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்தார். இந்த சந்திப்பை தொடர்ந்து பூட்டான் மன்னருக்கு பிரதமர் மதிய விருந்து அளித்து கௌரவித்தார்.